நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட துருக்கி மக்களுக்கு பத்தாயிரம் மொபைல் வீடுகளை பரிசளித்த கத்தார். துருக்கியின் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்தாயிரம் மொபைல் வீடுகளை அன்பளிப்பாக வழங்கியுள்ளது கத்தார். துருக்கியில் கடந்த பிப்ரவரி மாதம் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். பதினோரு மாகாணங்களைச் சேர்ந்த கோடிக்கும் அதிகமான மக்கள் தங்கள் வீடுகள், பொருட்களை இழந்தனர். இந்த நிலையில் துருக்கியின் நட்பு நாடான கத்தார் பத்தாயிரம் குடும்பங்களுக்கு மொபைல் வீடுகளை கட்டித் தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தது. இதனையொட்டி நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பனிரண்டு நகரங்களில் மொத்தம் பத்தாயிரம் மொபைல் வீடுகளை உருவாக்கி வந்தது. தற்போது வேலைகள் முடிக்கப்பட்டு கப்பல் மூலம் கொண்டுவரப்பட்ட வீடுகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. வளைகுடா நாடுகளில் முற்போக்கு கொள்கைகளை கொண்ட நாடாக விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.